Jeera peas pulao எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, ஒவ்வொரு அரிசியும் நீட்டு நீட்டமாக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கலந்து பார்ப்போமா? ஒரு துளி அளவு கூட அடி பிடிக்கலையா? இதுதான் சாம் லிஷி உங்கள் மதுரை மச்சானுடைய குக்கர் மெத்தட் எப்படி வந்திருக்கு. போதும், இவ்வளோ கலந்து விட்டுக்கிட்டா அருமையான jeera peas pulao ready guys. Hey guys, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஜீரா பீஸ் புலாவ், அதாவது ஜீரா பட்டாணி புலாவ் பண்ண போகிறோம் பாஸ்மதி ரைஸில். ஸோ நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் கைஸ். முதல்ல இதுக்கு இந்த ஜீரா புலாவ் அப்படின்னாலே வந்து நெய் தான். ஸோ நல்ல ஒரு மேஜை கரண்டி நெய் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தில் ரொம்ப அருமையாக கோடை மழை பேஞ்சிட்டு இருக்கு சென்னையில். நம்ம கண்டினியூ பண்ணலாம். கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். என்னெல்லாம் எடுத்திருக்கேன்? ஒரு 2 இன்ச்சு பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு பெரிய கருப்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து ஒரு அன்னாசி பூ எடுத்திருக்கேன். இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட சேர்த்து நல்ல ஒரு முழு மேஜை கரண்டி ஜீரா, அதாவது நம்மளுடைய ஜீரகம், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இந்த ஜீரகம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க. வந்து ஜீரா பீஸ் புலாவ் இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் இதை நான் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த ஜீரா புலாவ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஒயிட் கலரில் தான் இருக்கும், அதை ப்ரௌனாக விட மாட்டாங்க. அதனால இந்த வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் தான் வதக்குவாங்க. அதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டே வாங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு மேஜை கரண்டி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இவ்வளோ வதங்கினா போதும், ப்ரௌனாக விடாதீங்க, அது புலாவுடைய கலரையே மாற்றிரும்.
சிலவங்க வந்து இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் வந்து கலரை மாற்றிடும்னு சொல்லி அதை அப்படியே சின்ன சின்ன துண்டாக வெட்டி போடுவாங்க. புலாவில் வந்து துண்டு துண்டாக ஜிஞ்சர் சாப்பிட்றது நல்லா இருக்காதுங்க. கலருக்காக அவ்வளோலாம் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டுடைய குக்கிங் டைம் வந்து 2 மினிட்ஸ் தான். 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த புலாவுக்கு காரமே இந்த பச்சை மிளகாய் தான். ஸோ இதை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அப்படியே உடச்சி உடச்சி போட்டுக்கிறேன். ஒரு 5 பச்சை மிளகாய் உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் இந்த புலாவுடைய காரமே. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பட்டாணியில் இந்த எண்ணெயும் மசாலாவும் நல்லா கோட் ஆகட்டும். நல்ல ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு தேக்கரண்டி தயிர் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவரும் கொடுக்கும், அந்த ரைஸை வந்து நல்லா சாஃப்ட்டும் ஆக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ ஒரு கை கொத்தமல்லி, எல்லாமே சின்ன கை தான், ஒரு சின்ன கை புதினா, ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா சிம்பிளான புலாவுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்ல தின்னான கோகனட் மில்க், ஒரு அரை மூடி தேங்காயை அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து தண்ணி கலந்து நான் வந்து மில்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ ஆட் பண்ணிடுறேன். பார்க்குறதுக்கு ஒரு கப்பு, ஆனால் அரை கப்பு தான் இதில் தண்ணி, அரை கப்பு வந்து கோகோனட் மில்க்கு தேங்காய் பால். அப்போ அரை கப்பு தண்ணி கணக்கு இப்போ ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ரைஸுக்கு தேவையான தண்ணியை நம்ம கலந்துருவோம். ஊற வச்ச பாஸ்மதி 2 கப் ரைஸ் இருக்குது, 2 கப் அரிசி. அதுக்கு இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1க்கு 1.5 அப்படின்னா எனக்கு வந்து 3 கப் தண்ணி வரணும். இப்போ ஏற்கனவே அரை கப் தண்ணி இதில் இருக்குது. அப்போ நான் 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னொரு அரை கப் தண்ணி போதும், கரெக்டாக இருக்கும்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொதி வரட்டும். கொதி வந்தோம்னா நம்ம உப்பு ஆட் பண்ணுவோம். சூப்பராக ரோல் பாயில் ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தேக்கரண்டி உப்பு நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ தான் நான் உப்பே சேர்க்குறேன். வதக்கிறப்ப 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்தது தான். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓகே, எனக்கு இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு தேவைப்படுது. லைட்டாக வந்து உப்பு கரிக்கணும். லைட்டாக ஒரு கல் வந்து உப்பு கரிக்கணும். இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, amazing. இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சிருக்கிற பாஸ்மதியை சேர்த்துடலாம். ஓகே, இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் இது ரோல் பாயிலுக்கு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் தான் ஃபுல் ரோல் பாயிலுக்கு வந்துடும். இப்போது நல்ல ரோல் பாயில் வந்துருச்சு. நம்ம ஒரு கிண்டு கிண்டிட்டு குக்கர் மூடியை போட்டு விட்டுறலாம். பியூட்டிஃபுல். நேரம் கடத்தாதீங்க. ரைட், இம்மீடியட்டாக ப்ரெஷர் பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய டெக்னிக் உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஏரோப்ளேன் சத்தம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். சீக்கிரமாக வந்துருச்சு ஏரோப்ளேன் சத்தம். நல்லா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 செகண்ட்ஸ் தான். இப்போ ப்ரெஷர் நல்லா பில்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நான் இதை வந்து ஃபுல் சிம்முக்கு கொண்டு வந்துடுறேன். இப்போதுலேருந்து 12 மினிட்ஸ் கைஸ். ஓகே மக்களே, நல்லா ப்ரெஷர் இறங்கிருச்சு. ஒரு 7 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ திறந்து ஜீரா பீஸ் புலாவ் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, ஒவ்வொரு அரிசியும் நீட்டு நீட்டமாக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கலந்து பார்ப்போமா? ஒரு துளி அளவு கூட அடி பிடிக்கலையா? இதுதான் சாம் லிஷி உங்கள் மதுரை மச்சானுடைய குக்கர் மெத்தட் எப்படி வந்திருக்கு. போதும், இவ்வளோ கலந்து விட்டுக்கிட்டா அருமையான Jeera peas pulao ready guys. இது ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ரோஸ்டோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, பன்னீர் பட்டர் மசாலா, வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் அதோட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு ஜீரா பீஸ் புலாவ் எப்படி பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதோட நல்ல சிக்கன் கீ ரோஸ்ட் மினு மினு மின்றான் பாருங்க அவன். ஸோ ரெண்டுக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷன். இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை பண்ணி உங்கள் வீட்டுக்கு கொடுத்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். நல்லா இருக்கா?